நீங்கள் செய்கிற குலோப்ஜாம் உடையாமல் நல்ல உருண்டையாக சூப்பராக சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த ஒரு டிப்ஸாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் குலோப்ஜாம் செய்யும் போது எந்த மாவு வேணால் எடுத்துக்கோங்க. நான் எப்போதுமே வந்து ஜிஆர்பி தாங்க எடுத்துப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், உடையாது. என்ன சேஃபில் வேணால் சேஃப் செய்யலாங்க. நம்ம உருண்டையாக செய்யலாம், சார் நல்லா உருளை வடிவத்தில் செய்யலாம், சூப்பராக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் செய்வேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு துளி கரண்டி எப்படி போட்டுக்கின்றேன், ஒரு துளி கூட உடையலை. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே என்ன சொல்லுவாங்க குலோப்ஜாம் செய்யும் போது, நானும் அந்த தப்பு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சில டைம் எனக்கே புரிஞ்சிச்சு, ஓகே நம்ம பண்ணின மிஸ்டேக் இதுதான் அப்படின்றது. ஸோ என்ன பண்ணுறோம், நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பும் அதுதான். ஃபஸ்ட்டு பாகு காய்ச்சிடணுங்க. பாகு வந்து ஒரு லைட்டாக ஒரு கம்பி பதம் வரணும். அப்போ தான் வந்து அது சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. ஏதோ சீனி தண்ணியை குடிக்கிற ஃபீலி ஃபீலிங் இருக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி லைட்டாக உங்களுக்கு ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகும். அந்த மாதிரி பதத்தில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சக்கரை பாகு ஆறி இருக்கணுங்க. குலோப்ஜாம் உருண்டையை பொரிச்ச உடனே சூடாக இருக்கும் போதே அந்த பாகுல போட்டுருங்க. அப்போ தான் வந்து உருண்டை வந்து உங்களுக்கு நல்லா உறிஞ்சி வரும். ஆனால் பாகு சூடாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உருண்டை வந்து ஒரு மாதிரி கரைஞ்சி இது பண்ணிடும். ஸோ உருண்டைகள் சூடாக இருக்கணும், பாகு வந்து ஆறிடணுங்க. அதுதான் பக்குவம். இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குலோப்ஜாம் வந்து செம்ம சூப்பராக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.